இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Active சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் butterfly stainless steel gas stove service செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த ஸ்டாண்டு, பர்னரு, அந்த பிளேட்டுலாம் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து இந்த ஸ்டவ்வை திருப்பி விட்டு அந்த நாபை இழுத்து கழட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா சைடில் ஸ்க்ரூ இருக்கும், அதை போட்டு ரிமூவ் பண்ணிக்கலாங்க. அப்படி வராத பட்சத்தில் லைட்டாக திருப்பி விட்டு நிம்மினிங்கன்னா வந்துடுங்க. இப்போ ஸ்டவ்வை திருப்பி விட்டு அந்த பர்னர் பேஸ் உட்கார்ற அந்த ஸ்க்ரூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீமண்ணை விட்டு 5 நிமிஷம் கழித்து கட்டிங் பிளேடில் லூஸ் விடுங்க, வந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்க்ரூவை வந்து அறுத்து தான் எடுக்கணுங்க. ரெண்டு சைடு உள்ள அந்த கையும் கழட்டி சுத்தமாக சீமனையில் அலசி விட்டு கழுவி கறி இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை முன் பக்கம் திருப்பி விட்டு அந்த ஆன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே வர ரெண்டு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிட்டு ஒரு பிளேட் வாஷர் மாதிரி இருக்கும், அதாவது அந்த சிம் பிளேட்டுன்பாங்க. அதை கழட்டிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பை பிடிச்சிட்டு அதை ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ தான், இல்லைன்னா பைப் விழுந்து அந்த வால்வு அடி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டவ்வையும் சுத்தமாக கழுவிக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வால்வு. இந்த வால்வுக்கு சென்டராக ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க, அதை ரிமூவ் பண்ணுங்கள். அதுவும் பித்தளை ஸ்க்ரூ. ரிமூவ் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ஹேண்டில் வரும், ஒரு ஸ்ப்ரிங் வரும் அந்த வால்வுக்குள்ளேருந்து. அடுத்து நாசில் வரும். லைட்டாக நெம்முனிங்கன்னா வந்துருங்க. இதுதான் ஃபுல்லாக அடைப்பு இருக்குங்க. அதுக்கு அடுத்தது இந்த சைடு இருக்கிற வால்வு வந்து பார்த்திங்கன்னா தனியாக அதே மாதிரி கழட்டி எடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வால்வில் இருக்கிற எல்லா பொருளும் உங்களுக்கு பார்வைக்கே நல்லா இருக்கான்னு தெரியும். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ஏதாவது துரு பிடிச்சிருந்தா வேறு ஸ்ப்ரிங் அதே லெவலில் கடையில் கேட்டு வாங்கி போட்டுக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் லைன்லாம் நல்லா சீமனை ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிரஞ்சியில் சீமனை எடுத்து அந்த வால்வு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீமனை அந்த பைப்பில் விட்டு அலசி விட்டு அதுக்கப்புறமே இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊசியுடைய நீடில், அதாவது இருக்கிறது நம்ம கைக்கு ஊசி போடும் பார்த்தி மருந்து இன்ஜெக்ஷன் டாக்டர் போகிறாங்களா, அதுலேயே வந்து சின்ன ஊசியாக பார்த்து வாங்கி அதுக்கு முனையை கட் பண்ணி விட்டு நீங்கள் அதில் சீமனையை இழுத்து அந்த நாசில்லாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளே கரெக்டாக நுழையும். ஒரு நாசில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பர்னாரில் ஃப்ரீயாக போகும், சின்ன பர்னாரில் கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க. இதுதான் ஜெட்டு. சின்ன பர்னாருக்கு சின்ன ஹோல்ஸ்லையும் பெரிய பர்னருக்கு பெரிய ஹோல்ஸ்லையும் வரும். இதுக்கு தகுந்த மாதிரி இதில் நம்பர் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை சரியாக நம்பர் பிரிண்ட் ஆகலைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை அலசி விட்டு சுத்தமாக தொடச்சிக்குங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டெஸ்டரோ அல்லது ஏதாவது எடுத்து அதில் இருக்கிற அந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 ஹோல்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து லைட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணிக்கணும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் அழுக்கு கறி இல்லாமல் இருக்கணும். நல்லா அங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அதில் சின்ன ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசிலேருந்து சீமனை இழுத்து நல்லா ஃப்ரெஷராக அடிங்க. உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள், இதில் இந்த மாதிரி பெரிய ஹோல் ஒன்று இருக்கும், சின்ன ஹோல் ஒன்று இருக்கும். பெரிய ஹோல் வந்து டெஸ்டரில் க்ளீன் பண்ணால் போதுமானது. சின்ன ஹோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்பு ஸ்டவ் வர பின் கம்பியில் தான் க்ளீன் பண்ணுங்கள். அதை நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்கிறது தனித்தனியாக நீங்கள் க்ளீன் பண்ணி சுத்தமாக அதில் அழுக்கே இல்லாத மாதிரி எடுத்துக்கங்க. துணியில் தான் துடைக்கணும், உப்பு காகிதம் போட்டு துடைக்க வேண்டாம். அப்படியே துடைச்சாலுமே நைஸ் எமரியில் லைட்டாக உப்பு மட்டும், அதாவது அதில் இருக்கிற கறி கிரி இருந்துச்சுன்னா அதை மட்டும் துடைச்சா போதுமானதுங்க. நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சி உதறி விட்டு தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வால்வுக்குள்ளே ஒரு துணியை விட்டு நல்லா உள்ள இருக்க சீமண்ணை உரியிற அளவுக்கு விட்டுருங்க கொஞ்ச நேரம் ரெண்டா பக்கமும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாசியில் சுத்தமாக தொடச்சிக்கங்க. தொடச்சிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கருப்பு கலர் கிரீஸ் கடையில் கிடைக்குங்க. அதை வாங்கி மைல்டாக அப்ளை பண்ணுங்கள். சுற்றியும் அப்ளை ஆகணும். அது வந்து அந்த ஹோல்ஸில் அடைக்காத மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சு மேல் பக்கம் அந்த அறுப்பு வர மாதிரி அந்த நாசில் உள்ளே நுழைச்சி விட்டு பாருங்கள். இந்த ஹேண்டில் வந்து ஒரு சைடு மர குலவையாக இருக்கும், ஒரு சைடு மட்டமாக இருக்கும். குலவையாக இருக்கிறது முன்பக்கம் வர மாதிரி ஸ்ப்ரிங் போட்டு விட்டு அந்த ஹேண்டில் உள்ளே நுழைச்சி விட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் வைங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் கேஸ் ஸ்டவ் சர்வீஸ் பண்ணும்போது இந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா நார்மல் டைட் வைங்க. ரொம்ப டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு இது கட் ஆகிடும். கையிலே திருப்பி பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ டைட் வச்ச இடத்துல ஒரு காடி இருக்கும், அதெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இந்த க்ரீஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வால்வு தேய்மானம் ஆகுங்க. அடுத்த பக்கம் இருக்கிற வால்வும் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாடலில் இருக்கிற எல்லா பிராண்டு ஸ்டவ்வுக்கும் இதுதாங்க வால்வு. இந்த வால்வு போயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே சைடில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வாடை வந்துகிட்டே இருக்குங்க. அப்படி வந்துச்சுன்னா இந்த வால்வு டோட்டலாகவே கடையில் கிடைக்கும், மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் அந்த ஸ்க்ரூவை அந்த ஹேண்டில் திருப்பினீங்கன்னா சைடு பக்கத்தில் அந்த ஸ்க்ரூ வந்துருங்க. அப்புறமே லைட்டாக டைட் வைங்க. ரொம்ப டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரூ கட் ஆகிடுங்க. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா வால்வுலேருந்து அந்த நாசிலாம் கழட்ட முடியாது. இப்போ பம்பு அதில் ஃபிக்ஸ் பண்ணி விட்டு அந்த ஆன் ஆஃப் நாப் மாட்டி விட்டு லைட்டாக நான் திறக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு லோ ஃப்ளேமில் கம்மியாகவும் ஹை ஃப்ளேமில் அதிகமாகவும் காற்று வருங்க. அதே மாதிரி பம்ப் பண்ணும்பொழுது லெவலாக பம்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எங்கேயாவது லீக்கேஜ் இருக்கான்னு டவுட் இருந்துச்சுன்னா இந்த பைப் லைனில் சிலிண்டர்லேருந்து வர ஓஸை கனெக்ட் பண்ணி விட்டு ரெகுலேட்டர் ஓப்பன் பண்ணி தண்ணியில் விட்டிங்கன்னா லீக்கேஜ் தெரியுங்க. ஜாயிண்டில் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அது டெஃப்லான் டேப்பு, அடுத்தது கேஸ்கட் வாஷர் வச்சு சரி பண்ணிக்கலாம். வால்வுலேருந்து லீக் ஆனிச்சுன்னா நீங்கள் வால்வு தாங்க மாற்றி ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வால்வும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. நல்லா தொடச்சி விட்டு சீமனை போட்டு இப்போ ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த மாதிரியே எடுத்து மாட்டிக்கலாங்க. திருப்பி விட்டு அந்த வால்வுக்கு மேலே வர அந்த சிம் பிளேட்டை வச்சு விட்டு 4 ஸ்க்ரூவும் போட்டுக்குங்க. ஒவ்வொரு வால்வுக்கும் 2 ஸ்க்ரூ வருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸுக்கு நேராக அந்த ராடு சென்டராக வர மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த வீடியோ இல்லாமல் இன்னும் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, mixie grinder service, AC cleaning, தண்ணி மோட்டர் சர்வீஸ் பண்ணுறதுன்னு இன்னும் எக்கச்சக்கமான எலக்ட்ரிக்கல் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ திருப்பி விட்டு அந்த கையை டைட் வைக்கணுங்க.
முதல்ல போல்ட்டு போட்டுக்கணுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு வாஷர், அதுக்கு அடுத்தது சின்னதாக ஒரு இரும்பு பைப் மாதிரி வரும். அதை போட்டுவிட்டு நட்டு டைட்டிக்கணுங்க. அது எதுக்காக அந்த இரும்பு பைப்னால், உங்களுக்கு நாளைக்கு இந்த மாதிரி கழட்ட முடியலன்னா அந்த இடத்துல அந்த இரும்பு பைப்பை கட்டிங் பிளேடில் திருப்பி விட்டிங்கன்னா கழண்டுக்கும். அதுக்கப்புறமா அறுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிளேட்லாம் வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஸ்லாம் கழட்டிட்டிங்க பார்த்தீங்களா, ஒரு தடவை நீங்கள் ரெகுலேட்டர் செக் பண்ணிக்கோங்க. ரெகுலேட்டர் எப்படி செக் பண்ணுறதுனா, வெட்ட வெளிச்சத்தில் நீங்கள் கொண்டு போய் சிலிண்டரை வச்சு விட்டு அந்த சிலிண்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெகுலேட்டர் டியூபோட மாட்டிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே செக் பண்ணுறேன், பர்ஃபெக்டாக ஃப்ரீயாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெகுலேட்டர் ஆன் ஆஃப் கரெக்டாக ஆகுதான்னு பார்த்துட்டு சிலிண்டரில் மாட்டி விட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷர் வந்து அதிகமாக வரக்கூடாதுங்க. வாயிலேருந்து கொஞ்சம் வேகமாக ஊதுனா எவ்வளோ காற்று வருமோ அந்தளவுக்கு தான் அதில் கேஸ் வரணும். விரலில் வச்சோடனே தடுத்துக்கணும். விரலை தள்ளி வந்துச்சுன்னா அந்த கேஸ் வந்து உங்களுக்கு ரெகுலேட்டர்லேருந்து ஃப்ரெஷராக வருது, அந்த ரெகுலேட்டர் போச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஓஸ் மாட்டி விட்டு ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எந்த வாடையும் வரல அப்படிங்கிறதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி பார்க்கணுங்க. ஆன் பண்ணக்குள்ளே அந்த கேஸ் வர சவுண்டு கேட்கக்கூடாதுங்க. அப்படி கேட்டுச்சுன்னா உங்களுக்கு ரெகுலேட்டரில் ப்ரெஷர் ஜாஸ்தின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, கன்ஃபார்மாக எங்கேயும் லீக்கேஜ் இல்லைன்னு தெரிஞ்சப்படி ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இப்போ எரியுங்க. லோ ஃப்ளேமில் வந்து கம்மி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டவ் ஆஃப் ஆகக்கூடாது. அப்படி ஆஃப் ஆனிச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் அந்த க்ரீஸ்லாம் அப்ளை ஆகிருக்கும். மீண்டும் ஒரு தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. என்னுடைய இன்னொரு சேனலான MDB ஃபிக்சரில் இன்னும் எக்கச்சக்கமான ஒரு 600 வீடியோஸ் பக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ லைட் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். லோ ஃப்ளேம்லேயும் பர்ஃபெக்டாக எரியுதுங்க. இந்த க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.